அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து வீரப்பனுக்கு சமாதி கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அப்போ போஸ்ட் பண்ணியிருந்தேன் நம்ம என்னுடைய யூடியூப் சேனலில், mr shiva அப்படிங்கிற யூடியூப் சேனலில். அது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மில்லியன் பேர் பார்த்துருக்கீங்க. அதில் வந்த கமெண்ட்ஸை உங்களுக்கு நான் படித்து சொல்லான்னு தாங்க, அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்க ஷூட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எப்படின்னு பாருங்கள், என்னென்ன கமெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். அதில் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, திருடனுக்கெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் செம த்ரில்லிங்கான இதுதான். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம த்ரில்லிங்கான ஒரு டைலாக் தான். திருடனுக்கெல்லாம் மெரினாவில் சமாதி, வீரப்பனுக்கு மட்டும் சமாதி கட்ட மாட்டாங்க. அவர் வந்து எல்லை சாமி மாதிரி, அவருக்கு எதுக்கு நம்ம சமாதி கட்டணும், அவரே வந்து எல்லையை பாதுகாக்கிற மாதிரி இந்த ஆத்தோரத்தில் கொண்டாந்து வச்சுருக்காங்க, அவர் என்றைக்கும் வந்து எல்லை சாமி தான் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கிறாரு. அப்புறம் ஒருத்தர் என்ன கமெண்ட் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிம்மதியாக உறங்கிட்டு இருக்கிறாரு. அது வேணால் உண்மைதாங்க. காட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு வருஷம் அலையாத இடம் இல்லை, தெரியாத காடு இல்லை, நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படிங்கும்போது அவர் நிம்மதியாக தான் உறங்கிட்டு இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவரை பேரை கேட்டாலே மெய் சிலிர்க்குதுங்க அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி தாங்க. காட்டுக்குள்ளே எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா வீரப்பன் அப்படிங்கும்போது ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு வீரம் வந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும். நமக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் அப்படி தான். அந்த டெய்லியும் பார்த்தீங்கன்னா சமாதிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு பேர் வந்து சாமி கும்பிட்டு போகிறதா இருக்கட்டும், சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போ டேம் பார்க்குறாங்களோ இல்லையோ, Veerappan Samadhi தான் வந்து அதிகமாக வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. ஏகப்பட்ட பேர் வராங்க, கொஞ்ச நாள் பேர் இல்லை. கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரி ஐம்பது பேர் வச்சுக்கிட்டா கூட மாதம் என்னாச்சு. அது இல்லாத பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பது நூறு இப்படி கொடுத்துட்டு போகிறாங்க. அவரை வச்சு இன்றைக்கி அந்த இடத்துல அந்த சமாதி பார்த்துக்கிறவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. நம்ம அடுத்த கமெண்ட் செக்ஷன் பார்க்கலாம் எப்படின்ட்டு. இது வேறு அடிக்கடி ஆகும்னு லாக் ஆகி போயிடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் திருடர்களுக்கு திருடர்களுக்கு மட்டும்தான் சமாதி கட்டப்படும், எல்லை சாமிக்கு சமாதி கட்ட முடியாது. அவர் அதே தான் சொல்கிறாரு. அங்கே வந்து வீரம் விதைக்கப்பட்டுள்ளது. அந்த டைலாக் வந்து இவர் அப்படியே எடுத்து எழுதிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சரவணங்கிறவர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, வீரப்பன் ஐயா ஒரு மாவீரன், அவரை துரோகத்தால் மட்டும்தான் கொல்ல முடியுமே ஒழிஞ்சு வீரத்தால் கொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. அது வேணா உண்மைதாங்க. மூணு பேர் மூணு விதமாக சொல்கிறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு வந்து ஆம்புலன்ஸ் வரும்போது நாங்கள் சுட்டோம் அப்படிங்கிறாங்க. முப்பத்தாறு வருஷமாக யாரையுமே நம்பாத ஒரு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆளை நம்பி வண்டியில் ஏறி வந்து ஆம்புலன்ஸில் வந்து நீங்கள்லாம் சுற்றி வளைச்சி சுடுற அளவுக்கு கோம்பட்டையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே நீங்கள் வந்து ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டீங்க அப்படிங்கும்போது பின்னாடி வந்து லாக் பண்ணியிருப்பீங்க. ஒரு கிரவுண்டுக்குள்ளே விட்டு சுற்றியும் வளைச்சி அவங்ககிட்ட எவ்வளோ குண்டு இருக்க போகுது, எத்தனை பேர்த்த சுட்டு போடுவாங்க, சுடுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்காது. நீங்கள் கீழே இறங்கி வந்தால் சுடுற கீழே இறங்கி வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இருந்து சொல்லியிருக்கலாம், நீங்கள் சரண்டர் ஆகிறதுக்கு வச்சுருக்கலாம். சரண்டர் ஆகியிருந்தால் ஏகப்பட்ட உண்மைகள் வெளியே வந்திருக்கும், அந்த மக்கள் உண்மையை தெரிஞ்சிருப்பாங்க. அந்த சாதாரண அந்த nakkiranGopal அந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய உண்மை அதுலேயே வந்துச்சு. அப்படிங்கும்போது அவர் உயிரோடு இருந்திருந்தால் இந்த சந்தனக்கட்டை, யானை தந்தம் இதெல்லாம் யார் வாங்கினா, யாருக்கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிறது நிறைய உண்மை வெளியே வந்திருக்கும். இப்போ அவர் இறந்ததுனால பார்த்தீங்கன்னா மொத்தமும் அந்த யார்கிட்ட கொடுத்தாங்கிற இதை பார்க்கலாம். ஒருத்தர் ராஜாங்கிறவர் கமெண்ட் போட்டிருக்காரு, நாட்டை ஆண்ட ராஜராஜ சோழனுக்கே சமாதி இல்லை, தமிழனுக்கு எங்கேயுமே மரியாதை இல்லை. நீங்கள் வேற ராஜராஜன் சோழனுக்கே போயிட்டீங்க. ராஜராஜன் சோழனை விடுங்க, பிரபாகரனையே மதிக்கலை, அவரையே வந்து ஒரு மக்களுக்காக போகிறான்னு அவங்களையே துரோகத்தால் முடிச்சு விட்டுட்டாங்க ஒம்பது நாடு சேர்ந்து. அப்படிங்கும்போது நம்ம சாதாரண ஒரு வீரப்பன் தானே அப்படிங்கும்போது அது சமாதி கட்டுவாங்களா? அது ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நம்ம அப்புறம் அடுத்தது பார்க்கலாம். ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் வீரப்பன் வந்து குற்றவாளி குற்றவாளி தானே. சரி, குற்றவாளி தான், உண்மைதான். அவர் நூற்றி எண்பத்தி நாலு பேர்த்த கொன்றிருக்கதா ஒரு கதை சொல்கிறாங்க. அதேமாதிரி ரெண்டாயிரம் யானைகள் வந்து கொன்னதாகவும் ஒரு கதை இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காலகட்டத்தில் வந்து யானையை கொல்றது நானே விட்டுட்டேன், இதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சு அப்படிங்கும்போது பாக்கி எங்கெங்கேயோ அடிக்கிற யானைகளெல்லாம் வந்து வீரப்பன் பேரில் தான் வந்து பதிவானதாக ரெக்கார்டே இருக்குது. நம்ம சத்தியமங்கலத்தில் ஒரு கேஸ் வந்து வீரப்பன் அந்த யானையை அடிக்கலை அப்படின்னு சொல்லி வீரப்பன் இறந்ததுக்கு பின்னாடி வந்து அந்த கேஸை வந்து ரத்து பண்ணாங்க, கேன்சல் பண்ணாங்க. இது வீரப்பன் அடித்த கே வந்து யானை கிடையாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சம்பவம்லாம் நிறைய நடந்திருக்கு. அப்படிங்கும்போது வீரப்பன் பேரில் நிறைய திருட்டு நடந்திருக்கு அப்போ அப்படி சூழ்நிலையில். அடுத்தது அடுத்து பார்க்கலாங்களா? இப்போ இன்னொருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறாரு, இப்போ கூட வீரப்பன் பேரை கேட்டால் மூணு மாநில போலீஸுக்கும் கொலை நடுங்க அப்படிங்கிறாரு. இன்ன வரைக்கும் இருந்திருந்தா நம்ம இல்லை யாரும் இந்த காட்டில் காலடிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இந்த காட்டையே வந்து சங்கிலி போல் ரவுண்ட் பண்ணியிருப்பாங்க போலீஸுங்க, இந்த மிலிட்ரி ஆர்மியெல்லாம் சேர்ந்து. காடு பார்த்தீங்கன்னா இன்னும் பாதுகாப்பாக இருந்திருக்கு. இன்றைக்கி இந்த காடு அப்படிங்கிற ஒரு இதே இல்லை, அந்தஸ்து இல்லை. நீங்கள் நிறைய வீடியோ என் வீடியோவில் பார்த்துருக்கலாம், அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோ பா அடுத்த கமெண்ட்ஸை பார்க்கலாம் எப்படின்னு. களி களி தான் ஊற்றிக்கிறானுங்க, என்னத்தை சொல்கிறது. அதெல்லாம் நான் படிக்கலைங்க நிறைய.
ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டுக்கிறாரு பாருங்க, வீரப்பனை கண்டு கன்னடன் தான் பயந்தான், அதன் அவர் வீரன் முப்பத்தாறு வருஷம் காட்டுக்குள்ளே இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, புரிந்து கொள்ள சிட்டி வாசி ஒரு மலை வந்தால் ஐயோ அம்மா என்று கதறும் சிட்டி வாசி வீரப்பன் ஒரு மாமா ஒரு மாமகன் அப்படின்னு போட்டிருக்கிறான். அப்படின்னு அந்த அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த்னு நினைக்கிறேன், அவர் போட்டுக்கிறாப்படி ஸ்ரீகாந்த்ன்னு தான் நினைக்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சாதாரண சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மழை வந்துருச்சுன்னா அந்த மழை தண்ணியை பார்த்தே பயப்படுறாங்களே, முப்பத்தாறு வருஷம் கன்னடா வந்து ஒரு தமிழனை பார்த்து பயந்து நடுங்கி அந்த ஒகேனக்கல் பக்கமும் வரல, அந்த தண்ணி பிரச்சனை பற்றியும் பேசாமல் இருந்தார் பதியா, அந்த வந்து ஒரு வித்தியாசமான முறையில் சொல்லிக்கிறாரு. அப்புறம் ஒருத்தர் சொல்லிக்கிறாரு, பாமக கட்ட சொல்ல வேண்டியது தானே சமாதி, ஓகே அவங்க காடு வெட்டி குருவே பாதியா விட்டுட்டாங்க. இது என்ன சொல்கிறாருன்னா, பாமக கட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கிறாரு, காடு வெட்டி குருவியே வந்து பகுதியிலேயே விட்டுட்டார் அப்படிங்கிறாரு. ஆனால் என்ன அர்த்தத்தில் இவர் கமெண்ட் போடுறாருன்னு எனக்கே தெரில, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரில. ஒருத்தர் ஐயோ சாமி, ம் வீரப்பன் என்ன சுதந்திர போராட்ட வீரரா, அவருக்கு எதுக்கு சமாதி கட்டணும்? நான் ஒன்றும் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லியே, ரெண்டு ரெண்டு மாநில எல்லைகளுக்கும் பாதுகாப்பாக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். சரி, ரெண்டு மாநில போலீஸுக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்தாருன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த காட்டில் இருந்து மற்றபடியான மரங்களையோ இதுங்களையோ வெளியாட்கள் யாரும் வராத பாதுகாத்தாருன்னு சொல்லலாம். சரி, அப்படி வந்து குற்றவாளியா, சரி ஒரு குற்றவாளி கூட சமாதி கட்டி இனியும் யாரும் இது மாதிரி ஆக வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு இது வச்சு இதுங்களாம் அப்படி அந்த மாதிரி எதை ஒன்று பண்ணலாம். ஒருத்தர் இந்த சரியாக சொல்லிக்கிறாரு, ஐயாவுக்கு மேட்டூரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சிலை வைக்கணும், மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிறாரு. அவருடைய ஆசை பெரிய விஷயந்தான், ஆனால் அது நடக்காது, அது நடக்கவும் விட மாட்டாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இப்படி ஒரு மாவீரர் எங்கும் பிறக்க போகிறதில்ல, இனி பிறந்து வர போகிறதில்ல. அதுவும் உண்மை தான். ஏன்னு கேட்டிங்களா, அந்த காட்டில் சோறு தண்ணி இல்லாத யாரும் ஒரு ஒரு நாள் இருக்க முடியாது. அவ்வளோ பெரிய வீரன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காட்டில் முக்கால்வாசி ஜனங்களுக்கும் இந்த மலைவாழ் மக்களுக்கும் இந்த இருளர் பழங்குடி மக்களுக்கும் உதவியாக இருந்தவரும் அவர் தான். அவரால் பாதிக்கப்பட்டதை விட அதிரடிப்படையால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிகம் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எப்போ போனாலும் அவரை வந்து எல்லை சாமியாக தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இந்த அதிரடிப்படை வந்தாங்கன்னா எங்களுக்கு உசுறு இல்லாமல் தான் நாங்கள் இருந்தோம் அப்படிங்கிறாரு. மாவீரர் எப்போதும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அது வேணால் உண்மைதாங்க. தமிழர்கள் இருக்கிற வரைக்கும் வீரப்பன் மட்டும் இல்லை, பிரபாகரனும் கூட இந்த மக்களுக்கு மனசில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மறக்க போகிறதில்ல. தமிழர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நன்றி கெட்டவங்களும் கிடையாது, மறக்க மாட்டாங்க.
அப்பா பெரிய ஒரு விஷயம் சொல்லிக்கிறாரு. விஜய் முதலமைச்சராக வந்தவுடன் வீரப்பனுக்கு கண்டிப்பாக வந்து சமாதி கட்டப்படும் அப்படின்னு. நீங்கள் கட்டுவீங்களா? நீங்கள் கட்டிட்டு தான் வேறு வேலை. ஏ சாமி. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லிக்கிறாரு, காட்டை கட்டி ஆள் இல்லை, காட்டில் வந்து இருக்கிற வளங்களை வந்து திருடி கொள்ளையடித்து ஒளிஞ்சு இருந்த வீரப்பன் வந்து வீரனா அப்படிங்கிறாரு. உங்கள் வீட்டில் வந்து உன் சோத்தை திருடி திங்கலை, காட்டில் இருக்கிறத வெட்டி கொடுக்கல. இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் எல்லாத்தையும் பொருளை கொண்டாந்து அவங்ககிட்ட கொடுத்தாங்க. அவர் வாங்கி வெளியில் இருக்கிறவங்ககிட்ட தான் கொடுத்துருப்பாங்க. அவங்கள யாரும் பிடிக்கல. வாங்கி எடை டிஸ்ட்ரிபியூட் பண்ண இவரை கொண்டுட்டீங்க. அதே மாதிரி வாங்கினவங்களும் பிடிக்கணும், கேஸை போடணும். ஆனால் அவங்க மேலே எந்த கேஸும் இல்லை, அவங்களாம் எஸ்கேப். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீர வணக்கம் எல்லைசாமி, அதே அதே தான் எங்கள் ஐயா தெய்வம் வீரப்பன் ஐயா. அவர் ஒன்றும் சுதந்திர போராட்ட வீரர் இல்லையே. ஆமாம் சாமி, உங்களை அவரை நாங்கள் சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லவே இல்லையே. அப்புறம் இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறாரு, அவரை மாதிரி ஒரு தெய்வம் மீண்டும் கிடைக்க போகிறது இல்லை. அதுவும் நம்ம தான், மீண்டும் ஒரு வீரப்பன் அவரை மாதிரி யாரும் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மறுபடிலாம் வந்து இந்த காட்டில் இத்தனை வருஷம் வாழ்கிறதுங்கிறது நடக்காத ஒன்று. இப்போ இருக்க டெக்னாலஜி வச்சு ஒரு மணி நேரத்தில் பிடிச்சி போடுவாங்க. தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் குற்றவாளி மெரினாவில். இதை நான் சொன்னேன்னா எனக்கு தான்ப்பா, என் சேனலுக்கு தான்ப்பா பெரிய பிரச்சனை வரும். யாருப்பா நீ, என்னெல்லாம் இப்படி வந்து சிக்கலாக மாட்டி வர்றியே. நான் வேணா இந்த கமெண்ட்ஸை வந்து நான் போட்டு வர்றேன், நீங்களே பார்த்துக்கங்க. மெரினாவில் சமாதி கட்டுனாங்க, ஆனால் வீரப்பனாருக்கு நினைவிடம் கட்ட அனுமதி கொடுக்கல. ம் ஒன்றும் சொல்லலை, அது நீங்களே கமெண்ட் போட்டுக்கங்க. இந்த இதை வந்து நான் கொடுக்குறேன். எங்கள் ஐயா இருக்கிற இடமே வந்து ஒரு அடையாளம் தான். ஆனால் ஒன்று, மேட்டூர் டேமு அப்படிங்கிறத விட, மேட்டூர் டேம்னா கூட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேரளாக்காரனுக்கு இது இல்லை, இந்தாண்ட போனால் ஆந்திராக்காரனுக்கு சரியாக தெரியல. Veerappan Samadhi, வீரப்பனை புதைச்ச இடம் அப்படின்னா ஓ அங்கே சேலம் மாவட்டம் மேட்டூர் அப்படின்னு போடுறாங்க எடுத்து வரதுக்கு. டேமு கூட ரெண்டாவது பட்சமாக தான் தெரியுது இப்போ. ஆனால் முதல் வந்து லேண்ட்மார்க்கே வந்து வீரப்பன் தான். பாவம் சுதந்திர போராட்ட தியாகி, இந்த நிலைமை வரக்கூடாது. அவர் ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு போகிறாரு, விடுங்க. அப்புறம் ஒருத்தர் பாமக கட்சி தலைவர் அவர்கள் கேளுங்க ப்ரோ, ஏனென்றால் அவங்க தான் ஐயா வீரப்பன் அவர்களை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் அவர்களிடம் இந்த கேள்வியை வைக்க முடியுமா? அவருக்கு அவங்ககிட்ட போய் கேட்டு நமக்கு என்ன வரப்போகுது? அவ யார்கிட்ட போய் கேட்டாலும் கட்ட மாட்டாங்க, கட்ட முடியாது. இது கோர்ட்டில் கேஸை போட்டு கோர்ட்டில் வந்து அப்ரூவல் ஆகி வரணும். அப்படிங்கும்போது அது ஒரு விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஓகே சொன்னாங்கன்னா அப்புறம் அவங்க சொல்லணும்ல. ஏன்னு கேட்டால் இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி சிலை வச்சுருக்காங்க. கர்நாடகா டிபார்ட்மெண்ட் வந்து யாருன்னே தெரில, வந்து அந்த சிலையை எடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ அப்படிங்கும்போது ரெண்டு பக்கம் பிரச்சனை இருக்குது, வைக்க முடியாது. ஏன்னா சாதாரண ஆளாக நீங்கள் நினச்ச உடனே ஒரு சமாதி கட்டி எழுப்பி மணிமண்டபம் கட்டி பா முப்பத்தாறு வருஷம் இந்த காட்டில் இருந்து ரெண்டு ஸ்டேட்டையும் அப்படியே கண்ணில் விரலை விட்டு நோண்டி அப்படியே உட்கா குடுமி பிடியில் உட்கார வச்ச ஒரு மனுஷனை ஒரு ஆளுக்கு ரெண்டு ஸ்டேட்டும் இப்படி கதறு கதறுன்னு கதறிச்சு அப்படிங்கும்போது என்னத்த சொல்கிறது? சரி, நம்ம இனி ரொம்ப டீப்பான மெசேஜ் பார்க்கலாம். நம்ம கேரளா நண்பர்கள் கூட பாருங்க போட்டிருக்காரு, வந்து ஐ ஆம் ஹீரோ ஃப்ரம் கேரளா. அந்த அவர் கேரளாவான், அவர் வந்து ரியல் ஹீரோ வந்து வீரப்பன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவர் காட்டுக்கு ராஜா, இந்த நாட்டுக்கு ராஜா வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறாரு ஒருத்தர். ஆமாங்க, அவர் மட்டும் அவர் சொன்ன மாதிரி ஆட்சியில் வந்து அந்த கேஸெல்லாம் முடிச்சுட்டு எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிருந்தாருன்னா இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு திண்டாட்டம் கண்டிருக்கும். அது இல்லாத மாற்றமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு விளங்கி தான் போகும் அப்படிங்கிறாரு. அது என்ன அர்த்தத்தில் கமெண்ட் பண்ணுறாரு தெரில. ம் சட்டத்திட்டங்களை தாண்டி காவேரியை காத்த கதாநாயகன் வாழ்க, ஸ்ரீனிவாசன் ரேணுகா. பரவாயில்லையே, நல்ல ஒரு இதை தான் போட்டுக்கிறாப்புல. நாம் தமிழர் கண்டிப்பாக சிலை அமைக்கும். ஏன் இப்போ எங்கே வெளிநாட்டிலேயே இருக்கிறீங்க, கிட்ட இருக்கிறீங்க? உடனே ஒரு பத்தாயிரத்தை பேர் அதை கூட்டிகிட்டு வந்து நல்லா பெரிய சிலையாக செஞ்சு நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு சிலையை வைங்களேன்னு பார்க்கலாம். எதுக்கு இந்த பொழப்புங்கிறேன். ஏன் வெறும் வாயிலேயே வண்டி உருட்டுறீங்க? அதுக்குன்னு வந்து கமெண்ட்லேயுமா வண்டி உருட்டுவீங்க? தயவு செய்து கம்முன்னு இருங்க, கடுப்பில் இருக்கிறேன். ஏற்கனவே அவன் அவன் மோசமாக அது கமெண்ட் பண்ணிக்கிறான். இதில் வேறு நம்ம விஜய் அவர்கள் நான் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ளே இதில் வந்துட்டு என்னங்கிறாங்க அவர், விஜய் ஆட்சிக்கு வந்த உடனேயே நாங்கள் பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் கட்டுவோம், மிகப்பெரிய சமாதி கட்டுவோம். ஏங்க சும்மா அந்த உருட்டலாம், கா எங்கள் காது இருக்குதுன்னு சொல்லிட்டு பெரிய உருட்டை உருட்டக்கூடாது. உங்கள் மாம்பழம் சின்னத்துக்கு தெரியாதா மணிமண்டபம் கட்டலாமே? தெரியலையே, இத்தனை வருஷமாக ஏன் கட்ட மாட்டேங்கிறாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் கேட்டு வந்து சொன்னீங்கன்னா இந்த சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். நீங்களும் வந்து பேட்டி கொடுக்கலாம். பாருங்கள், நான் கேட்டேன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டு வந்து சொல்லுங்கள். அவர் பேர் என்ன தெரியுமா? வைரமுத்து. அழுத்தி சொல்கிறேன், வைரமுத்து அவர்.
பா இப்போ தான்ப்பா நமக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு ஒருத்தர் தியாகராஜன் மோகன் நினைக்கிறேன், அவர் வந்து கமெண்ட் போட்டுருக்காரு, சமாதி கட்டினா யாராக இருந்தாலும் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க ஏதோ ஒரு கேஸில். நீங்கள் சொன்னீங்க பார்த்தியா, அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் சமாதி மட்டும் கட்டிவிட்டா நம்ம ஸ்டேட்டில் கூட ஏதோ ஒரு சொல்லி சமாளிச்சிடலாம். கர்நாடகாரன் கதறிடுவான், வந்து அடுத்த செகண்டே இருக்க சமாதி கேஸை கீஸை போட்டு எங்களுடைய அனுமதி அனுமதி இல்லாமல் எங்கள் எங்களுக்கு ஏகப்பட்ட இடையூறு தந்த ஒரு சட்டவிரோதமான தீவிரவாதிக்கு நீங்கள் எதுக்கு சமாதி கட்ட அனுமதி கொடுத்தீங்கன்னு சொல்லி அவன் கேஸை போட்டு உடனே வந்து சமாதி உடச்சு தள்ளிடுவாங்க. அதான் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் மட்டும் அல்லாத பொதுமக்களும் சேர்ந்து நூற்றி எண்பத்தொம்போது பேரை கொன்றாங்க. நூற்றி எண்பத்தி நாலு தானே? என் கணக்கு தப்போ? நூற்றி எண்பத்தொம்போதுங்கிறாரு. தெரிஞ்சால் கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாழும்போது மனித நேயத்தோடு வாழாவிட்டால் இதான் கதி. அந்த ஆள் மனுஷனாக இருந்ததுனால தான் அந்த ஆள் வந்து தோட யாரையும் எதுவும் இல்லை. ஆடுதிடி கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு அந்த ஆளை வந்து பாம்பு வச்சு தூக்குனது இருபத்தி ரெண்டு பேர் டெத்து தான். பாவம் அந்த மக்கள் வந்து அந்த குடும்பம் குட்டிலாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் வந்து தவறான விஷயந்தான் இல்லைங்களே. அதிலே வந்து அதிரடிப்படையும் அந்த ஊர் மக்களை வந்து அநியாயமாக கூட்டிகிட்டு போய் வீரப்பன் கேஸில் எந்த சம்மந்தமே இல்லாத சுட்டு கொண்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க குடும்பம் வந்து நடுத்தரவில் நிற்கிது. அதெல்லாம் தலைவர் கண்ணுக்கு தெரியாதோ? அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. பாவம் விடுதலை போராட்ட வீரன் வள்ளல் பெருமான் தொண்டன் ஜீவ கருணத்தையோடு வாழ்ந்தவர் ஞானி. பட்டுக்கிறான் பாரு. அவன் பேர் என்ன தெரியுமா? முத்துவாணன் கிருஷ்ணமூர்த்தியா? அடே சாமி, பெரிய பேராக போட்டுக்குது அவன் பேர். பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு உங்களையும் வந்து இப்படி தான் கமெண்டில் வந்து கழுவி ஊற்றுவாங்க. நான் வந்து போட்டு விட்றேன். எனக்கு கண்டென்ட் கிடைக்கலன்னா இப்படி தான் ஏதோ ஒன்று பண்ணுவேன் உட்காந்துட்டு கிறுக்குத்தனமாக. அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அடுத்தது வந்து நாலஞ்சு சமாதி இருக்கே அது யார் அப்படிங்கிறாரு. சென்டரில் இருக்கிற சமாதி தான் நண்பா. அதை தனியாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்காதீங்க, பார்த்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், இவர் பெரிய காட்டுக்கு அரசன். அது காட்டுக்கெலாம் அரசன் இல்லைங்க, காட்டில் எங்கேயாவது ஒரு ஓரமாக தான் இருந்தாப்புல. நீங்களாக வந்து உருட்டி விடுங்க, உருட்டுங்க உருட்டுங்க. உங்களுக்கு என்ன? யானையை கொன்ற அரக்கன், யானையை கொன்ற அரக்கன் தான் இல்லைன்னா சொல்லலை. அவருக்கு முன்னாடி ராஜாக்களே வந்து யானையை வந்து வேட்டையாடி தந்தத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வீட்டில் வந்து மாட்டிக்கிருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து எந்த அரக்கனில் சேர்ந்துக்கிறாங்க? அவங்களாம் அரக்கன் தானே. அப்படிங்கும்போது இந்த சட்டம் வந்து எப்போ போட்டிருக்காங்கன்னா, அவர் யானை வேட்டை அடிக்கிறதுக்கு பின்னாடி அடித்ததுக்கு அதுக்கப்புறம் தான் ஜாஸ்தி யானை குறையுதுன்னு சொல்லி யானையை அடிக்கிற சட்டவிரோதம்னு சொல்லி கேஸை அதெல்லாம் வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது சட்டப்பூர்வமாக நடந்திருக்கு.
வீரப்பன் மகள் சீமான் கூட சேர்ந்தது கட்டலாமே. கட்ட மாட்டாங்க. அது ஏன் நம்ம வந்து எங்கேயோ போகிறாத்தான் என் மேலே வந்து ஏறாத்தான் நான் சொல்ல, அதை நீங்கள் எடுத்து கட் பண்ணி வைரலாக்க, அதை அவன் பார்த்து என்னை வந்து ரிப்போர்ட் அடிக்க, ஏன்டா என்னை வாயை நோண்டுறீங்க? ஓப்பா. அப்போ உங்கள் சீமான் பார்வையில் இந்த வீடியோ படவே இல்லை. அஞ்சரை லட்சம் பேர், இது ஐம்பது லட்சம் பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிறாங்க. நான் போட்ட வீடியோவை உங்கள் தலைவர் சீமான் கண்ணில் படவே இல்லை. காட் ப கண்ணில் ப சரி படல இல்லை, உங்கள் ஆள் தானே, நீங்கள் தானே இது கூட்டிகிட்டு போய் எடுத்து காட்ட வேண்டியது. பாரு சீமான் நம்ம Veerappan Samadhi கட்டல சியான் சியான்னு சொல்லிட்டு திரியிறியே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து நாளைக்கு பிடிச்சி கட்ட வேண்டியது தானே. ஏன்டா உசுராக வாங்குறீங்க? ஆடாத ஆட்டம் என்ன, ஓடிய ஓட்டம் என்ன, சமாதி எதுக்காக கட்டணம், போலீஸு கேட்டுப்பார் அவங்க சொல்லுவாங்க. நான் என்னத்தை கேட்குறது, நீங்களே கமெண்டில் கேளுங்க. யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ணாங்கன்னு எடுத்து லிஸ்ட்டு போட்டு கீழே காமிக்கிறேன் பாருங்கள். அவருக்கு சமாதி கட்டக்கூடாது என்று காவல்துறை கூறியதற்கு அவங்க உறவினரை சம்மதம் கொடுத்துருக்காங்க. உடலை அதுக்கப்புறம் தான் கொடுத்து அடக்கம் செய்யறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. இப்படியோ சமாச்சாரம், இது எனக்கு தெரியாதுங்க, புதுசாக இருக்குது, தெரிஞ்சுக்கிறேன். அப்போ வந்து ஏற்கனவே எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்து சமாதிலாம் கட்ட மாட்டேன் வேண்டாம் அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அவங்க கட்டுப்பாட்டில் இருந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த கட்டுப்பாடெல்லாம் தளர்ந்ததுக்கப்புறம் சரி நம்ம கட்டலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலேயும் கூட கேட்கலாம், கட்டுறதுக்கு விடுங்க அனுமதின்னு. நம்ம ஆட்சி வந்த உடனே முடியும், உங்கள் ஆட்சி வந்த உடனே முடிஞ்சிடும். டிவிக்கே நீங்கள் தான் பெரிய ஆள், கிங்கு தானே, வந்த உடனே கட்டுங்க. வா சாமி, இதெல்லாம் அந்த கமெண்ட்லாம் பார்த்தா ஆயிரத்தி நூறு கமெண்ட்ஸ் வந்திருக்குது. இந்த ஆயிரத்தி நூறு கமெண்ட்ஸு நான் என்றைக்கு படித்து உங்கள்கிட்ட நான் சொல்லி நீங்கள் அதுக்கு வந்து சீமான் சிஎம் வந்த உடனே கட்டுவார். அதிகமாக சீமானுடைய கோஷ்டி தான்ப்பா இதில் வந்து கமெண்ட்லேயே பண்ணிக்குது. சீமான் கோஷ்டியும் வந்து நம்ம விஜய் ரசிகர் இதுலேருந்து கமெண்ட் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். திராவிடர் ஆண்டால் இப்படித்தான் தமிழ் வெல்லும். ம் திராவிடர் ஆண்டா செய்ய மாட்டாங்களோ எனக்கு தெரில. நான் வாயை கொடுத்து புண்ணாக்க விரும்பலை, நீங்களே சொல்லுங்கள். ஜி யாராவது வந்துடாதீங்க ஜி. எனக்கு அங்கே வந்து கமெண்ட்டை படிக்கிறதுக்காகவே வந்தேன். வீட்டில் இருந்தால் ஒரு குட்டி பிரச்சனை வேறு, தலைவலி. அதனால் இங்கே வந்து அடுத்ததாக பிஎம்கே டீம் இவரை வச்சு ஓட்டு அரசியல் வாங்குறாங்களே, ஏன் இவங்க வந்து என்னது கட்டக்கூடாதா?
அப்புறம் ஈமான் வர சீமான் வரட்டும், கட்டிடுவார். அதெல்லாம் சூப்பராக கட்டிடுவார். ஏற்கனவே கட்டிக்கிட்டு தான் இருக்கிற கல்லா, இதையும் கட்டிடுவார், கவலைப்படாதீங்க. வீரப்பன் பெரிய தியாகியா, ஏன் ராமதாஸ் ஐயா கட்டலாமே? போய் சொல்லிட்டு வா கட்டுறதுக்கு. நானாக வேண்டானே, வீடியோ தான் போட முடியும், நீங்கள் தான் கூப்பிட்டு சொல்லணும். பாருங்கள் வீடியோ போட்டிருக்காங்க கட்டலையே அப்படின்னு. என்னை கோர்த்து விட்டு போவீங்க தானே நீங்கள். ஏன்டா நீ இப்படி உக்காந்துட்டுக்கிறேன்னு. முப்பத்தாறு வருஷம் இல்லை, முப்பத்தாறு வருஷம் இவர் உலகமாக கண்டுபிடிப்பு வேறு. இதா இங்கே பாருங்கள், தெரியுதா? முப்பத்தி ஆறு வருஷம் இல்லையாமா, முப்பத்தோரு வருஷமாமா. நான் கேட்டேனா உனக்கு தானே தெரியும், எனக்கு தெரிஞ்சது முப்பத்தாறு வருஷம் அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முப்பத்தாறு வருஷம் ஓகே. ஜி தான் ஆ ஆமாம்மா, இன்னொன்று வேறு மறந்து போயிட்டேன். ஐயோ, நான் வேறு ஒரு வீடியோ இந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறான், என்னன்னு தெரியுங்களா? சார் நீங்கள் யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறீங்கள, பேசாமல் உங்கள்கிட்டயும் நிறைய பணம் இருக்குல்ல, நீங்களே நைட்டோ நைட்டோ பேசாமல் கட்டி விட்ருங்களேன் சமாதி அப்படிங்கிறாரு. அம்மாய்யா, எனக்கு மாதம் வந்து ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வருது யூடியூப் சேனலில். நான் நாளைக்கெல்லாம் கட்டுவேன், கிரக பிரவேசத்துக்கு வந்துடுறேன், ஓப்பன் ஓப்பனிங். ஏன்டா நம்மளை சித்திரவதை பற்றுறீங்க? உங்களுக்கு தான் கேடு காலம்னா என்னையுமா? அண்ணே கேமரா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு சுற்றி சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கிறேனாமா. சந்திரசேகர்னு நினைக்கிறேன், சந்திரசேகர். எனக்கு இப்போ தான் கேமராவே சரியாக பிடிக்கிறதில்ல, கொஞ்சம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நானாக ஆட்டுறேன், அதே ஆடுது. செல்லில் எடுத்தால் ஆடாத இருக்குங்களா? கேமரா ப்ரொஃபஷனல் கேமரா வச்சு எடுக்கும்போது ஷேக் ஆகாது. இதில் எடுக்கும்போது அப்படி தான் இருக்கும். ம் சரி சரி, ஏதோ சொல்லிட்டேன், பேசாமல் ஒரு கேமரா ஒன்று வாங்கி கொடுத்துரு. அடுத்ததெல்லாம் வந்து செம்ம வீடியோ போடுறேன். என்டிகே கட்டும் வீரப்பன் மக்கள் தப்பு தப்பாக போட்டு அடி வாங்காத, தெரியுதா? கரெக்டாக போடு. என்டிகே வந்து கட்டுமா சீமான் சொல்கிறா சொல்லுங்க சொல்கிறாங்களா? ஜி இவன் சரியில்லை ஜி, இவன் வந்து இங்கிலீஷு தப்பு தப்பாக எழுதி வச்சுக்கிறான். இவன்லாம் நான் படிச்சேன்னா நான் செத்துருவேன். அப்புறம் இருங்க, எல்லாம் வந்து சமாதி கட்டலான்னு தான் போட்டுக்கிறாங்க. பரவாயில்லையே, நம்ம மக்கள் கூட நல்லா வீரப்பன் மேலே ஒரு ஃபேனாக தான் இருக்காங்க. ஐயாவை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஐயாவை நினச்சா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பக்கத்தில் ஒரு குழி தோண்டி நீயும் வந்து படுத்துக்கவா, நானா வேண்டாண்ணே. கஷ்டமாக இருக்குதான், குஷ்டமாக இருக்குதான், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? சமாதி வேண்டாம், கோயில் கட்டலாம். ம் இது நீ சொன்ன பற்றியா? அருள் பிரகாஷ்ன்னு நினைக்கிறேன், சிவமணி பெரிய பேர் வச்சுக்கிறாரு. சமாதி வேண்டாம், கோயில் கட்டலாம். முதல்ல ஒரு சின்ன கல்லை வைக்க விட மாட்டேங்கிறானுங்க கோயிலுக்கு போயிட்டு. ஏ தலைவா இப்படி பண்ணுற?
இதுக்கெல்லாம் அவங்க ஜாதிக்காரன் தானே காரணம். எங்க ஜாதிக்காரன் சாமிக்காரனும்? ராமதாஸ் ஐயா வந்து கட்டக்கூடாதுன்னு சொன்னார். நீ தான் தைரியமான ஆளாச்சே. நாளைக்கு வா, ஒரு ஒரு லோடு செங்கல் வாங்கிட்டு வா, காசு நான் காசு கொடு, கொத்தனார் எங்ககிட்டயே இருக்குது, நாங்களே கட்ட சொல்கிறேன், நீ வந்து பார்த்துக்கிட்டு இரு. போராட்டம் பண்ணி சமாதி நிறுவுங்களேன். இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணு செருப்புலேயே அடிச்சு போடுவாங்க. நீ கோயில் கட்ட வேண்டியது என்ன சொல்கிறான் என்ன சொல்கிறான் நான் வந்துட்டேன். நீ கோயில் கட்ட வேண்டியது தானே? கட்டலானே, காசு இல்லைனே. நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னானே கோயிலண்ணே கோபுரமே கட்டிடுவேனாலாம். அண்ணா யூஎஸ்ஏல ஏதோ இங்கிலீஷு பயங்கரமான இங்கிலீஷில் எழுதிக்கிறாரு. உங்கள் ஜாதிக்காரன் ராமதாஸை கட்ட சொல்லு ஃப்ரம் அபுதாபி யூஏ யூஏஇ யூஏஇயா அபுதாபிலேருந்து. நீ ஏதோ வேலைக்கு போய் வெளிநாட்டில் பொறுக்கி தின்னுக்கிட்டு திரியிற, அங்கேருந்து ஏன்டா இங்கே வம்பிழுக்கிற? உன் சொந்த ஊரை போட்டு கீழே கமெண்ட் போட்டிருந்தீங்கன்னா உன்னை கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை? காட்டை ஏன் ஆளணும்? ம் நியாயம்தான். காடு பாட்டு காட்டு பாட்டு கம்முன்னு இருக்கும். காட்டில் எதுக்கு உங்களுக்கு என்ன வேலை? அது நியாயம்தான். காட்டுக்கு போன தப்பு தான். நல்ல வீரனுக்கு இது மாதிரி கிடைத்த மரியாதை பாருங்கள். கர்நாடகா அதிர அதிர வைத்த மனிதர், கர்நாடகா அதிர வைத்த மாமனிதர் வீரப்பன். ம் அது வேணால் நீங்கள் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கான நான் ஏற்றுக்கிறேங்க. அப்புறம்லாம் இஹி இஹின்னு பல்ல பல்ல காமிச்சு போட்டுக்கிறான். அதெல்லாம் பார்க்கவே முடியல. அதை கம் ரொம்ப மோசமான கமெண்ட்ஸ்லாம் வந்துக்குதுங்க. அதெல்லாம் படிக்கல. ஓடுங்கடா ராஜராஜன் சோழனுக்கு சமாதியை, அப்துல் ஐயனுக்கு ஐயாவுக்கு ஒரு மணிமண்டபத்துன்னு இருக்கிறான். பணம் இல்லைங்க, இருந்தால் நானே கட்டிடுவேன். நாளைக்கே என்ன பண்ணுறதுங்களா, ஒரு உண்டியல் வச்சு உட்காந்துக்கிறேன். வரீங்களா? ஐநூறு ஆயிரம் போடுங்க, வாங்கி பேசாமல் கட்டிடுறேன்.